நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. ராசிக்குள் போகலாமா? மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலனை வழங்குமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் ராகுவின் பிடியில் இருக்கிறார். இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வேலையிலே ஆகட்டும், இல்லை தொழிலில் ஆகட்டும், இல்லை நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் ஆகட்டும், ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நெ நெருக்கடிகள், ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அப்படின்னு இல்லை, வெளியில் போகக்கூடிய நிலை இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் ராசியை வேற சனி பகவான் பார்க்குறார். இப்போ ராசியை சனி பகவான் பார்க்குறார் அப்படின்னாக்கா அங்கே ராசியில் சூரியன் ஒரு நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுறார். சுக்கிரன் அங்கே ரெண்டு கூடிய சுக்கிரன் அங்கே உட்காந்துருக்கார். இருந்தாலும் பண வரவு இருக்கும், ஆனால் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை சனி பார்க்குறது ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு எந்த வேலையை எப்போ எடுத்து செய்யணும்னு ஒரு அந்த ஒரு சூதனமான ஒரு நிலை இருக்காது, டிலேனஸ் இருக்கும், காலதாமதத்தை எடுத்துக்கொள்வீர்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரணும். யாராவது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உங்கள் இடத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குதுன்னு சும்மா ஏதாவது ஒரு இது ப சீன் போடலாம். பட் நீங்கள் குலதெய்வ வழிபாடு இந்த வா மா வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கும் இடர்பாடுகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும், இடர்பாடுகள் வரும். ஆனால் முதல் ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் கடைசி ஆறு நாள் அஞ்சாம் இடத்து அதிபதி ரெண்டில் வந்து உட்காந்துருக்கார், குருவோடு இருக்கார். அப்போ பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதங்க. நல்ல பண வரவு இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இது நாள் வரைக்கும் இடர்பாடுகள். ஆனால் இனி அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க, படிக்க வைப்பீங்க. ஸோ உங்கள் சக்திக்கு மீறி சேர்த்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. என்ன கல்வி கே கேட்குறாங்களோ அந்த க அந்த இன்ஸ்டியூஷனில் நீங்கள் சேர்த்து விடுவீங்கன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் சந்தோஷ குறைவு ஏற்படும் இந்த வாரம். எஞ்சாம் இடம் சந்தோஷமாக இருக்கிறது, சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி இது போன்ற ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடத்து அதிபதி சந்திரன் அங்கே இருந்தாலும் கடைசி நாள் தான் அங்கே போகிறாரு. இருந்த போதிலும் ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அனுசரணை இருக்கும். இருந்தாலும் சனி பார்வை பெற்று இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவோ இல்லை வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன் பரபரப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இப்போ பழைய கடன் இருக்கும், எங்கப்பா அவங்கெல்லாம் தரப்போகிறாங்க அப்படிங்க, அதான் பார்த்தா ஒன்றும் இல்லை கொண்டாந்து கொடுப்பாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, நமக்கே அதெல்லாம் நடக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு வரா கடன்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக ஒன்று ரெண்டு வசூலாகக்கூடிய ஒரு நிலை. ஒன்பதாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து உக்காந்துருக்கார். பாக்கியாதிபதி வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்தது குடும்பமே ஒரு பாக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, நல்ல தனபாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
தொழில் புதுசாக தொழில் துவங்க நினைக்கும் இளைஞர்களாகட்டும், இல்லை யாராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சில தொழிலை கூட மாற்றி அமைக்கலாம். அந்த தொழிலில் ஒன்றும் லாபம் இல்லைங்க, தொழிலையே மாற்ற போகிற மாற்றலாம். இல்லை இடமாற்றங்கள், தொழிலில் இடமாற்றம் பண்ணலாம். இல்லை உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு தேவையான டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் கிடைக்கலாம். ஒரு சிலர் உத்தியோகமே வந்து படித்து முடித்த இளைஞர் உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கிறதால தொழிலில் உத்தியோகத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை, நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்தது பெரிய கிஃப்ட்டுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். கிடைக்கும். இப்படி பல சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் நினைச்சதை சாதிக்க முடியும். எல்லாமே பொருளாதாரத்தில் பல சுபீட்சங்களை பெறப்போகிறீர்கள், ரொம்ப சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். அதுலேயும் பன்னெண்டில் ராகு இருக்குது. ராகு இருக்கிறதால என்ன அப்படின்னாக்கா வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வெளிநாடு போகிறீங்க, கண்டிப்பாக சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். இந்த செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் கூட செலவினங்கள் இருக்கலாம். பட் அவரால் லாபமும் உண்டு. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மேஷ ராசிக்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த மூன்று நாளும் எச்சரிக்கையாக இருங்க. சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் பொற்காலம், நினச்சதை சாதிக்க முடியும். நீங்கள் என்ன உங்கள் அபிலாஷை நிறைவேறும். பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு, உங்கள் வங்கி கணக்கு உயரும் என்று சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.